உங்கள் அனைவருக்கும் வணக்கம். வந்து டைம் பாஸ் வீடியோ தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி ப்ரிப்பேரெல்லாம் இருக்காது. ஏதோ வரத்தை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. போக போக சரி பண்ணி அடுப்பு பற்ற வச்சுட்டு நீங்கள் குக்கர் வச்சுட்டு குக்கர் கொஞ்சம் சூடான பார்த்தா எண்ணெய் ஊற்றணுங்க. எண்ணெய் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான பார்த்தா கடுகு போடணும். கடுகு போட்டாச்சு, சூடாக ஆயிடுச்சு. கடுகு பொரிஞ்சா பார்த்தா அரிஞ்சு வஞ்ச வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டு வெங்காயம் கருவேப்பிலை போ கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் வணக்க வணக்கணும் போட்டு வணக்கணும். பெருங்காயத்தூள் போடணும். பெருங்காயத்தூள் போட்டு இஞ்சி போடணும். இஞ்சி போட்டு கிண்டி விடணும். கிண்டி விட்டு தக்காளி அரிஞ்சு வச்ச தக்காளி போடணும். விட்டு மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள் போட்டால் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் வேகும். உப்பு போதுமான அளவு உப்பு போட்டு தக்காளி போட்டால் பார்த்தா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும். அதை ரோ கிண்டி விட்டுட்டு நீங்கள் ஒரு மூடி எடுத்து மூடி விட்டிங்கன்னா அது கொஞ்சம் நேரம் வேகும். கொஞ்சம் வெந்தால் பார்த்தா கிண்டி விட்டு குழம்பு கெட்டியாக இருக்கணும்னா தேங்காய் பால் கொஞ்சம் வடிகட்டி அரைச்சி வடிகட்டி வச்சுக்கோங்க. தக்காளி இருந்தால் பார்த்தா கறி போடணும். கறி வந்து கறி போட்டு கிண்டி விட்டுக்குங்க. அது போதுமான அளவு உப்பு போடணும். உப்பு போட்டு உப்பு போடணும். உப்பு போட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா இதெல்லாம் கொஞ்சம் கும்பலாக கொட்டிட்டு நல்லா கிண்டு கிண்டணும். கிண்டி விட்டு அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா பார்க்கும்போது கிண்டி விடணும். கிண்டி விட்டு போதுமான அளவு தண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு தேங்காய் பால் தேங்காய் பால் ஊற்றிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு கூட்டிக்கணும். கூட்டிகிட்டு உப்பு மிளகாத்தூள் காரம் பார்க்கணும். பார்த்துட்டு குக்கர் போட்டு மூட்டிங்கன்னா விசில் வரும். ரெண்டு விசிலோ மூணு விசிலோ உங்களுக்கு எத்தனை விசில் வேணுமோ கறி வேகிற வரைக்கும் விசிலை போட்டு விட்டுருங்க. ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே கறி வெந்துடும். வெந்துக்குதான்னு பார்ப்போம். அதெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் கொதிச்சிருக்குது. கறியும் வெந்திருக்குது. நம்ம நினச்ச மாதிரி வந்திருக்குது. மட்டன் குழம்பு ரெடி.